நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி. நிலை ஒன்று. முதலில் வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொள்ளவும். கையின் ஆட்காட்டி விரலையும் பெருவிரலையும் வளையம் போல இணைத்து மற்ற விரல்களை விரித்த நிலையில் சின்முத்திரையில் வைத்துக் கொள்ளவும். சின்முத்திரையில் சேர்த்து கொண்டுள்ள விரல்களை தொடை மடிப்பிலும் கட்டை விரல்கள் அடிவயிற்று பகுதியை அழுத்துமாறும் இடையில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
மற்ற மூன்று விரல்களையும் தொடையின் மீது வைத்துக் கொள்ளவும். மெதுவாக ஆனால் ஆழமாக மூச்சை உள்ளே இழுக்கவும். பிறகு மூச்சை மெதுவாக வெளியே விட்டவாறு முன்புறம் குனியவும். குனியும் போது தலை, கழுத்து, முதுகெலும்பு மூன்றும் நேராகவே இருக்க வேண்டும். இடுப்பை உயர்த்தக்கூடாது. பிறகு மூச்சை உள்ளுக்கு இழுத்த வண்ணம் உடலை நேராக நிமிர்த்தவும். இதுபோல ஐந்து முறை செய்யவும்.
நிலை இரண்டு. வஜ்ராசன நிலையிலேயே அமர்ந்து கொண்டு இரண்டு கை பெருவிரல்களையும் உள்ளங்கையில் வைத்து மற்ற விரல்களை உள்நோக்கி மடக்கி வைத்துக் கொள்ளவும். மற்ற நான்கு விரல்களைக் கொண்டு கைகளை மூடிக்கொள்ளவும். மூடிய கைகளை சேர்த்து தொப்புளுக்கு கீழே அடிவயிற்று பாகத்தில் வைத்துக் கொள்ளவும். புறங்கைகளை தொடையில் வைத்து அடிவயிற்றை அழுத்திய நிலையில் முன்போலவே மூச்சை வெளிவிட்டுக் கொண்டே குனியவும். மூச்சை உள்ளே இழுத்தவாறு மேல் நோக்கி முடிந்தவரை நிமிரவும். இதுபோல ஐந்து முறை செய்யவும். இந்த இரண்டு நிலைகளிலும் வரும் வளைவுகள் இடுப்புக்கு மட்டும்தான். தலை குனியவே கூடாது, நிமிரவும் கூடாது.
நிலை மூன்று. சாதாரணமாக சுகாசன நிலையில் சமணமிட்டு அமரவும். வலது உள்ளங்கையால் தொப்புளை மூடிக்கொள்ளவும். இடது முன்கையும் புஜமும் மார்பை அழுத்தியவாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இடது கைவிரல்களால் வலது காதை தொட்டவாறு வைத்துக் கொள்ளவும். முதுகெலும்பு நேராக இருக்க வேண்டும். முகமும் நேராக இருக்க வேண்டும். இந்த நிலையில் அசையாமல் உட்கார்ந்து கொண்டு நிதானமாகவும் ஆழ்ந்தும் ஐந்து முறை மூச்சை இழுத்து விடவும். இந்த பயிற்சியில் வலது பக்க நுரையீரல் நன்கு விரிவடைவதை உணரலாம்.
நிலை நான்கு. இப்போது கடந்த பயிற்சியையே கைகளை மாற்றிச் செய்யவும். இடது உள்ளங்கை தொப்புளிலும் வலது கைவிரல்கள் இடது காதை தொட்டவாறும் இருக்கட்டும். பின்பு மூச்சை நிதானமாக ஐந்து முறை ஆழ்ந்து இழுத்து வெளிவிடவும். இந்த பயிற்சியில் இடது பக்க நுரையீரல் நன்கு விரிவடைவதை உணரலாம்.
நிலை ஐந்து. வலது காதை இடது உள்ளங்கையை கொண்டும் இடது காதை வலது உள்ளங்கையை கொண்டும் மூடிக்கொள்ளவும். முழங்கைகள் இரண்டும் மார்பை அழுத்தியவாறு இருக்கட்டும். உடல் நேராக இருக்க வேண்டும். இந்நிலையில் ஐந்து முறை மூச்சை நிதானமாக ஆழ்ந்து இழுத்து வெளிவிடவும். இந்த பயிற்சியினால் நுரையீரலின் பின்பகுதி நன்கு விரிவடைவதை உணரலாம்.
நிலை ஆறு. வலது காதை வலது உள்ளங்கையை கொண்டும் இடது காதை இடது உள்ளங்கையை கொண்டும் கைகளை விரித்த நிலையில் மூடிக்கொள்ளவும். அதாவது கை விரல்கள் பிடரியில் வந்து சேரும். பிறகு ஐந்து முறை மூச்சை நிதானமாக ஆழ்ந்து இழுத்து வெளிவிடவும். இப்பயிற்சியில் நுரையீரலின் முன்பகுதியும் கீழ்ப்பகுதியும் விரிவடைவதை உணரலாம்.
நிலை ஏழு. முதலில் கண்களை மூடிக்கொள்ளவும். பின் இடது உள்ளங்கையால் இடது கண்ணையும் வலது உள்ளங்கையால் வலது கண்ணையும் மூடிக்கொள்ளவும். இந்நிலையில் ஐந்து முறை மூச்சை நிதானமாக ஆழ்ந்து இழுத்து வெளிவிடவும். இப்பயிற்சியின் போது நுரையீரலின் மேற்பகுதி நன்கு விரிவடைவதை உணரலாம்.
நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியின் இந்த ஏழு நிலைகளிலும் மூச்சை இழுத்த பிறகோ விட்ட பிறகோ மூச்சினை நிறுத்தக்கூடாது என்பது முக்கியம்.
நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியின் நன்மைகள்.
அடிவயிற்று பகுதி சுறுசுறுப்படைகிறது.
பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வர தொந்தி குறைய வாய்ப்பு உள்ளது. குடல் பகுதிகளின் இயக்கம் சீரடைகிறது.
சுவாசப்பையின் ஒவ்வொரு பகுதியும் நன்கு விரிவடைவதால் அதன் ஒவ்வொரு சிற்றறையிலும் காற்று புகுந்து சுவாசப்பையின் இயக்கம் சுறுசுறுப்படைகிறது. உடலில் உள்ள எல்லா செல்களுக்கும் போதுமான அளவு பிராணவாயு கிடைக்கிறது.
தொடர்ந்து செய்து வரும்போது நுரையீரலின் காற்று உட்கொள்ளும் திறன் சாதாரண நிலையிலும் அதிகமாகி சுவாசப்பையில் பிராணவாயு அதிகரித்து அதனால் இரத்தம் சுத்தமாகிறது. எனவே உயிர் சக்தி பெருகுகிறது.
இந்த நரம்பு தசைநார் சுவாச பயிற்சி முறையில் உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் அனைத்து சுரப்பிகளுக்கும் பிராணவாயு சென்று சேர்கிறது.
ஆஸ்துமா, கீழ்வாயு, மறதி, சோம்பல், அடிக்கடி சளி பிடித்தல், சைனஸ் தொந்தரவு முதலியன நீங்கும்.
நாள் முழுதும் வேலை செய்ய சோர்வே இருக்காது.
நரம்பு மண்டலம், காற்று மண்டலம், தசை மண்டலம் இவற்றில் உள்ள நோய்கள் நீங்கும்.
உயிர் சக்தி பெருகுவதன் விளைவாக தலைவலி, உறக்கமின்மை, ஆஸ்துமா போன்ற சுவாசப்பாதை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் குணமாகின்றன.
மனநோய், கால் கை வலிப்பு போன்ற நோய்கள் கூட குணமடையும்.
பள்ளி மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் கிரகிக்கும் திறன், பதிவு கொள்ளும் திறன், நினைவுகூரும் திறன் ஆகியவை அதிகரித்து படிப்பது எளிதாகி தேர்வுகளில் மதிப்பெண் கூடும்.
மாணவர்களிடத்தில் ஒழுக்க மேம்பாடு இயல்பாகவே உருவாகும்.